ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி ஆறாவது ஸ்லோகம். ஒரு வித்தியாசமான ஸ்லோகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிரதிவிகரணம் ஏதே பாதுகே ரங்கபத்து பதகமல சகந்தாக பத்மராகாः த்வதீயாः தருணதபலமை தருணதபனமைத்ரீம் உத்வகத்பிः மயூகைः ஸ்தலகமலவிபூதிம் ஸ்தாபயந்தி அவ்யவஸ்தாம். प्रतिविहरणं एते पादुके रङ्गभर्तुः पदकमलसगन्धाः पद्मरागाः त्वदीयाः तरुणतपनमैत्रीम् உத்வகத்பிः மயூகைः ஸ்தலகமலவிபூதிம் ஸ்தாபயந்தி அவ்யவஸ்தாம். இப்படி இருக்க அர்த்தம். ரங்கபர்த்து பாதுகே ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே, துவதீயாக பத்மராகாக உமது மாணிக்க கற்களின் சிவந்த ஒளியும், பத்மராகான ஒளியின், பதகமல பெருமானின் உள்ளங்கால் தாமரை சிவப்பும், பதகமலன் போட்டிருக்கு. திருவடி தாமரனை சாதாரணமாக அர்த்தம் பண்ணிப்போம் நம்ம. அப்படி அர்த்தம் பண்ணிக்காமல் பெருமானின் உள்ளங்கால் தாமரை சிவப்பும் அந்த வண்ணத்தை மாத்திரம் சேர்த்துக்கிறோங்க. சுகந்தாக இரண்டரை கலந்து ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அது மாணிக்க கற்களின் சிவப்பு ஒளியும் பெருமானுடைய அடிப்ப திருவடியின் அடிப்பக்கத்தில் இருக்கிற, அதான் உள்ளங்கால் இருக்கிற சிவப்பு ஒளி ஒன்றாக இருக்கின்றன. ஆயிட்டா? தருண தபன மைத்ரீம் உத்வகித் உத்வகித்பகி இந்த சிவப்பு இளஞ்சூரியனின் நட்பை பெற்று, மைத்ரீம்னா நட்பு, தருண தபன அப்படின்னா இப்பொழுதுதான் உதித்த சூரியனுடைய நட்பை உத்வகித்பிகி, உத்வகித்பினா பெற்று வென்று, அவங்களுக்கு என்ன சௌரியமோ போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இந்த ஏ தே மயூ கைகி இந்த பாதுகைகளின் ஒளிக்கதிர்கள் ரங்கபர்த்துஹு பிரதிவிகரணம் பெருமானின் ஒவ்வொரு நடைப்பயிற்சியிலும் எல்லாம் பெருமான் எப்பெல்லாம் வெளில கிளம்புறாருன்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம் நம்ம. பிரதிவிகரணம், விகரணம்னா கிளம்புறது, பிரதினா ஒவ்வொரு ஸோ பெருமானின் ஒவ்வொரு நடைப்பயிற்சியிலும் விபூதி இந்த பூமியில் இந்த நிலத்தில், நிலங்கிறது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஸ்தல கமல நில நிலத்தாமரைகளை, தாமரை நீரில் இருக்கும் என்பது மரபு, அந்த மரபுக்கு புறம்பாகன்னு அர்த்தம். அதான் ஸ்பெஷாலிட்டி இங்கே. தாமரை நீரில் இருக்கும் என்பது மரபு, அந்த மரபுக்கு புறம்பாக நிலத்தாமரைகளை அவ்யவஸ்தாம் இடத்திற்கு ஏற்றபடி ஸ்தாபயந்தி நிலை பெறச் செய்கிறது. புரிகிறதா உங்களுக்கு? பெருமானுடைய உள்ளங்கால் தாமரை சிவப்பும் மாணிக்க கற்கள் விழுகின்ற அந்த சிவப்பு நிறமும் இரண்டர கலந்து ஒன்றாக நமக்கு காட்சி அளிக்கின்றன. பெருமான் ஒவ்வொரு தரமும் நடைப்பயிற்சியில் செல்லும் பொழுது பாதுகைகள் அணிந்து செல்கிறான், அது முக்கியம். அந்த பாதுகைகளுடைய ஒளிக்கதிர்கள், சிவப்பு ஒளிக்கதிர்கள் இளஞ்சூரியனோடு நட்பை சம்பாதித்து விட்டு பெருமாள் போகிற இடத்துலலாம் நிலத்தாமரைகள் தோன்றும்படியாக செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான கருத்தாக கொள்ளலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பிரதி விகரணம் ஏதே பாதுகே ரங்கபர்த்து பதகமல சுகந்தாக பத்மராகாக சுவதீயாக தருண தபன மைத்ரீம் உத்வஹத்பிஹி மயூகைः ஸ்தல கமல விபூதிம் ஸ்தாபயந்தி அவ்யவ அவ்யவஸ்தாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.